avul idli பண்ணலான்ட்டுங்க. அதுக்கு வந்து அவுல் ஒரு டம்ளர் எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. 1.5 டம்ளர் ரவை எடுத்துக்கோங்க. 3/4 டம்ளர் தயிர் எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டு பெசரி வச்சுருங்க. நல்லா பெசரி வச்சுட்டு தண்ணி அப்புறம் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா இப்பயே சேர்த்திங்கன்னா எவ்வளோ தண்ணி ஊற்றுறதுன்னு தெரியாது, நீர்த்து போனாலும் போயிடும் அரை மணி நேரம் கழித்து. அதனால் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறதுக்கு நீங்கள் அப்புறம் கூட ஊற்றிக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு பக்குவம் தெரியும்னா இப்பயே ஊற்றி கூட வச்சுருங்க. அதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழித்து எடுத்து இட்லி தட்டில் ஊற்றி எண்ணெயை தடவி இட்லி தட்டில் ஊற்றினிங்கன்னா சூப்பரான இட்லி வந்து கிடைக்குங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம நார்மல் இட்லி மாதிரி இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. திடீர்னு நம்ம மாவு இல்லைன்னா இது ஊற்றி சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும். திடீர்னு வெளியூருக்கெலாம் போயிட்டு வரோம்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு ஒரு அரை மணி நேரத்தில் இட்லி தயார் பண்ணிடலாம் வீட்லேயே, கடைக்கு போகணுன்னு அவசியம் இல்லை. அதனால் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இதுக்கு சட்னி ஒன்று பண்ணியிருக்கேங்க, அதையும் சொல்கிறேன் அது எப்படி பண்ணுறதுன்னு. சூப்பராக இருக்குங்க. இது சாப்பாடு கூட போட்டுக்கலாம். அதுக்கு முதல்ல கடுகு வெந்தயத்தை வறுத்து மிக்சி ஜாரில் போட்டு அது ஒரு கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மிக்சி ஜாரில் இதெல்லாம் அரைக்கணும். அதுக்கு வந்து குக்கரில் வந்து எண்ணெயை ஊற்றி 4 பூண்டு 3 தக்காளி கொஞ்சோண்டு புளியை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா குக்கரை மூடி வச்சுட்டு தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றிட்டு மூடி வைங்க. தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சுட்டிங்கனாக்கா 2 விசில் விடுங்க. 2 விசில் விட்ட உடனே அதுக்கப்புறம் வந்து அதை இறக்கி வச்சுருங்க. இறக்கி வச்சுட்டு அதை ஆறினோடனே அந்த தண்ணியை ஊற்றாதீங்க. ஏன்னா தக்காளியில் தண்ணி இருக்கிறனால மேலெல்லாம் தெளிக்கும். தண்ணியை வந்து நம்ம சட்னியில் ஊற்றிக்கலாம். இந்த பூண்டு புளி தக்காளி போட்டு அரைச்சி அதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டுருங்க. போட்டுட்டு இங்கே வந்து வாணலியில் கடுகு வெந்தயம் தாளிச்சிட்டு இதை தூக்கி கொட்டி தேவையான அளவு தண்ணியை கொட்டி அதுக்கப்புறம் பூண்டு பல் வந்து முன்னாடி நீங்கள் வதக்கிறதுக்கு போட்டாலும் போடலாம், அல்லது இது மேலேயே போட்டாலும் போடலாம். நான் இதில் மேலே போட்டிருக்கேன். நல்லா கொதிச்ச உடனே பூண்டு வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து இது இறக்கினீங்கனாக்கா பூண்டு தக்காளி சட்னி ரெடி. இது சூப்பராக இருக்கும்.